மயிலை தான் காட்டுறாங்க. மயில் வந்து ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சுகன்யா வந்து மயிலை சாப்பிட கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து வராங்க. அப்போ மயில் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மயில், எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஐயோ இவ வேற நம்ம அழுகிறத பார்த்துட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே மயில் வந்து கண்ணை தொடச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன மயில், எதுக்காக வந்து அழுதுட்டு இருந்த, என்னை பார்த்து வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு இருக்கிற, என்ன உனக்கும் சரவணனுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, மாமா என்னை வந்து திட்டலாம் மாட்டார் அப்படின்னு சொல்லவும், அப்புறம் எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சுகன்யா கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கண்ணில் தூசி விழுந்துருச்சுது அப்படின்னு சொல்லிடவும் உடனே வந்து சுகன்யா வந்து அப்படிலாம் ஒன்றும் நடக்காத, இவ ஏதோ நம்மகிட்ட மறைக்கிறா அப்படின்னு சுகன்யா வந்து நினைக்கிறாங்க. சரி சாப்பிட வரலையா, அதான் நான் வந்தேன் கூப்பிடுறதுக்காக அப்படிங்கவும், இல்லை நீங்க போங்க நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிட்டது அப்படின்னு மயில் சொல்லவும் சுகன்யாவும் சரின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனாலும் மயில் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறா, என்னென்ன நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வராங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ராஜியும் மீனாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ ராஜி வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் டான்ஸ்லாம் ஆடி முடிச்சிருந்தாங்க. அப்போ ரெண்டாவது ரவுண்டு வந்து ரிசல்ட் என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லி மீனாவும் ராஜியும் பேசிட்டு இருக்கும்போது அப்போ கோமதி சொல்கிறாங்க, அதெல்லாம் போன போற நீ டான்ஸ் ஆடினதெல்லாம் இதுவே அங்கே என்னெல்லாம் கூத்து நடந்துட்டு இருந்தது, நான் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், அவங்கெல்லாம் உன்னை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லை, இந்த விஷயம் வந்து நம்ம வீட்டாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா, உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை தான், இதே உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை தான், நானே அந்த பயத்தில் இருந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னன்னா ரெண்டாவது ரவுண்டுக்கு ஜெயிச்சியா இல்லையான்னு சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் ஒன்று டான்ஸும் வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கோவத்தோட திட்டிட்டு போகவும் அப்போ ராஜி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா அத்தை இப்படிலாம் பேசிட்டு போறாங்களா அப்படிங்கும் போது அப்போ ஒருத்தர் வராங்க. வந்ததுமே சொல்றாங்க, நீங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராஜி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அக்கா இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா அத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னா எனக்கு தெரியல அப்படிங்கும் போது அப்ப மீனா சொல்றாங்க, நான் எதுக்கு இருக்கிறேன், நீ என்னத்துக்கு பயப்படுத, நான் இருக்கிறோம்ல, அதெல்லாம் நீ ரெண்டாவது ரவுண்டுக்கு நீ டான்ஸ் ஆடுறதுக்கு என்னுடைய பொறுப்பு, அத்தையை சமாளிக்கிறது நான் பார்த்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதியும் அரசியும் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ அரசியோட ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. உடனே பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சதீஷ் தான் வந்து மெசேஜ் அனுப்பி விட்டுருக்குறாங்க. இதை பார்த்ததுமே என்ன அனுப்பிவிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், சரி நம்ம இதை போய் அண்ணிக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திக்கிறாங்க. அப்போ கோமதி எங்கடி போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணியோட ரூமுக்கு தாம்மா போற அப்படிங்கவும் சரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராஜும் மீனாவும் தூங்காம தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க அரசி வராங்க. என்ன அரசி நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாவும் ராஜியும் கேட்கவும் அப்போ அரசி சொல்கிறாங்க, இல்லை அவர் சதீஷ் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிட்டாரு, அதனால தான் நாங்கள் வந்தேன் அப்படிங்கவும் என்ன அனுப்பிவிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ வந்து சதீஷ் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து குமாரை லவ் பண்ணின விஷயம்லாம் எனக்கு தேவை கிடையாது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. உண்மை சொல்ல போனாக்கி கல்யாணத்துக்கு முன்னுக்கிட்டு எல்லாருக்கும் அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த உண்மை நீ என்கிட்ட சொன்ன பற்றியா அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமா இல்லையான்னு நீ தான் சொல்லணும், நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சரிதான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து மீனா சொல்றாங்க, பாரு சதீஷ் எவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு அப்படிங்கவும் அப்புறம் ராஜி கேட்குறாங்க, என்ன அரசி நீ குமார் பத்தின எல்லா விஷயத்தையும் நீ வந்து சதீஷ் கிட்ட சொல்லிட்டே அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க.
இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கே அவர் இங்கேயே வந்தார் அப்படிங்கும்போது, என்னது இங்கேயே வந்துட்டாரா அரசியை தேடி அப்படிங்கும்போது, ஆமாம், ஆனால் நீங்கள் யாரும் இல்லை, அவர் வந்து அரசிக்கிட்ட வந்து பேசுறதுக்காக வரும்போது அரசி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டா குமாரி பற்றின லவ் விஷயத்தை எல்லாத்தையும் அப்படிங்கவும், இது கிட்டதுமே ராஜி சொல்கிறாங்க, பரவாயில்லையே நீ சொன்னதுக்கு அப்புறமா கூட அவன் சதீஷ் வந்து நீ வந்து என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காருல, ரொம்பவே நல்ல பையனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, அரசி உனக்கு ஏற்ற ஜோடி சதீஷ் தான், பாத்தியா நீ உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா கூட அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தான் சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் போய் தூங்கு அப்படின்னு சொல்லவும் அரசியும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சக்தி வேலையும் ராஜா வேலையும் தான் காட்டுறாங்க. அப்போ சக்திவேல் வந்து சொல்கிறாங்க, அண்ணா நம்ம அடுத்த கடையும் வந்து இடிக்கிறதுக்காக ஒரு நோட்டீஸ் அனுப்பி விட்டுருக்கிறா, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, இப்பவுமே நான் உண்டு இல்லைன்னு போய் கேட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது, அப்போ ராஜவேலு சொல்கிறாங்க, இல்லை நீ அதை பற்றிலாம் ஒன்று கேட்க வேண்டாம் அப்படிங்கும்போது, அப்போ இப்படியே விட்டுற சொல்கிறீங்களா, ஏற்கனவே நம்மளுக்கு எவ்வளோ ரூபா நம்மளுக்கு நஷ்டம் பண்ணி இருக்கிறா, இப்போ இந்த கடையும் இடிச்சிட்டான்னா அவ்வளோதான் நம்ம பிஸ்னஸே போயிடும் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொல்கிற மாதிரிக்கு செய் அப்படிங்கும்போது என்னன்னு செய்யணும் அப்படிங்கிறாங்க. மீனாவை பேசாமல் வேலையை விட்டு தூக்குறதுக்குள்ளே வேலையை பாருங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே சக்திவேல் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அப்போ குமாரி கிட்ட சொல்றாங்க, அண்ணனை பாத்தியா வர வர அந்த குடும்பத்தாருக்கிட்ட சண்டை போடுறதுக்கே அவர் விரும்ப மாட்டுக்காரு, என்ன இருந்தாலும் அவர் பொண்ணு வந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்காளா, அதனாலதான் அவர் இப்படி வந்து ரொம்பவே அமைதியா போயிட்டு இருக்கிறாரு, ஆனா நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே குமாரும் ஆமாப்பா பெரியப்பா இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்தது எனக்கு பிடிக்கவே இல்லை, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சுகன்யாவை தான் காட்டுறாங்க. அவங்க டிவி போட்டுட்டு பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ ராஜி வந்து கோயில் விழாவில் வந்து டான்ஸ் ஆடுனாங்களா, அந்த இதை போட்டு பா காட்டிட்டு இருக்கிறாங்க. அதை சுகன்யா பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க என்ன சாமி கும்பிட போனவங்க, ராஜி வந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து கூப்பிடவும் உடனே எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னமாச்சு அப்படின்னு சொல்லி வந்து பாண்டியன் கேட்கும்போது, அங்க பாருங்க நடக்கக்கூடிய கூத்தை பாருங்க அப்படிங்கவும் ராஜி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சுகன்யா சொல்றாங்க, கோயிலுக்கு போனவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் உடனே வந்து கோமதிக்கு ஃபோன் பண்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.